பாருங்க, பச்சை பருப்பு சாதம்னா இப்படி இருக்கணும். பிள்ளைங்களுக்கு வந்து வெறும் பச்சை பயிர் மட்டும் கொடுத்துருக்கோமே, காய் இதில் இல்லவே இல்லையே, நம்ம காய் பொரியல் தனியாக பண்ணணுமே, அந்த மாதிரி கவலையெல்லாம் வேண்டாம். இந்த மாதிரி கேரட்லாம் போட்டுட்டு நம்ம செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பசங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இது எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
நான் இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருக்கேன், இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பொன்னி பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே இதில் வந்து ஒரு டம்ளர், இது வந்து இது இரநூத்தம்பது கிராம் அப்படின்னா இது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பச்சை பயிறு. பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்குவோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கலாம். மல்லி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குவோம். இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கலாம். இதெல்லாமே போட்டுட்டு இதை மொதல் பல்ஸில் போட்டு எடுத்துடலாம். பாருங்க, தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. பாருங்க, இப்போ இந்த பச்சை பயிர் சாதம் செய்யறதுக்கு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குவோம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எல்லாமே சேர்த்துக்குங்க. இது ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு இப்படி மூணு விரலில் எடுத்திங்கன்னா கொஞ்சமாக ஜீரகம், ஒரு அஞ்சாறு மிளகு இதை போட்டுக்குங்க. இதுலேயே ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்குவோம். நல்லா ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம். பாருங்க, இப்போ வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு பொடியாயிருக்கு. இந்த அளவுக்கு பொடியாயிருக்கு. இதுலேயே வந்து என்ன பண்ணுவோம், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு மூணு பல்லு பூண்டு இதுலேயே சேர்த்துக்குவோம். ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இதையும் மறுபடியும் என்ன பண்ணலாம், பல்ஸில் போட்டு எடுத்துருவோம். பாருங்க, இந்த வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்க, நல்லா வதங்கட்டும். இப்போ இதுலேயே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு.
இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம். தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றலை. இதை வந்து நல்லா அப்படியே உதுத்து விட்டுக்குங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசம் போக நல்லா வதக்கிக்குவோம். இப்போ என்ன பண்ணலாம், ஒரே ஒரு தக்காளி இதையும் அதில் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை பயிர் வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இது இது ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருங்க. அப்போ தான் நல்லா ஊறி உங்களுக்கு நல்லாயிருக்கும். சப்போஸ் காலையில் நீங்கள் செய்கிற மாதிரி தான் நைட்டே ஊற வச்சுருங்க. பாருங்க, இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். பாருங்க, இதில் மூணு பல்லு பூண்டு எடுத்து வச்சோம் இல்லையா, இந்த மூணு பல்லு பூண்டையும் முழுசாவே போட்டுருங்க. இப்போ இந்த டைமில் ரெண்டு கேரட் எடுத்தேன். அதை வந்து தோல் சீவிட்டு நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி இதை சேர்த்துக்குங்க. இப்போ பசங்களுக்கு கொடுத்து அனுப்பும் போது நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்க, நான் சொன்ன மாதிரி ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து பச்சரிசி, பொன்னி பச்சரிசி பாருங்க. இப்போ வந்து மல்லி இலையும் போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்க்குறேன். ரொம்ப காரம் வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக இருந்தாலே போதும். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்குங்க. பாருங்க, நல்லா வதக்கிடலாம். பாருங்க, இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா போதும். ஒன்று பாருங்க, ரெண்டு டம்ளர் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. நல்லா ஊற வச்சதுனால ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது பச்சரிசி அப்படிங்கிறனால இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். பாருங்க, ஹை ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நான் இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதில் தயிர் வெங்காயம் வேணாலும் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. தயிர் பச்சடி போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம். பாருங்கள், பச்சை பருப்பு சாதம்னா இப்படி இருக்கணும். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுருங்க. போட்டுட்டு பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்ட்டு.
பாருங்க, அடியும் பிடிக்கல. பாருங்க, அடியும் பிடிக்கல. உங்களுக்கு சாதமும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நம்ம ஊற்றுன தண்ணியும் கரெக்டாக இருக்குது. இல்லை கேரட்லாம் போட்டிருக்கிறதுனால பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான பச்சை பயிறு சாதம் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக ஜம்முன்னு இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் கொடுத்தீங்கன்னா வீட்டுக்கு திரும்ப வரவே வராது. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். உங்கள் அதாவது உங்கள் பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஸோட அம்மாங்கெல்லாம் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, எப்படி செஞ்சீங்க அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. எங்கள் வீட்டில் அந்த மாதிரி நடந்திருக்கு. அதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள்.